ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து மூன்றாம் பதிகத்தின் பத்தாம் பாசுரத்தில் யானும் ஏத்தி ஏழுலகும் முற்றும் ஏத்தி பின்னையும் தானும் ஏத்திலும் தன்னை ஏத்த ஏத்த எங்கெய்தும் தேனும் பாலும் கன்னலும் அமுதுமாகி தித்திப்ப யானும் எம்பிரானையே ஏத்தினேன் யான் உய்வானே என்று பாடுகிறார். அவனால் மயர்வர மதிநலம் அருள் பெற்ற நானும் துதித்து அதற்கு மேலே உண்மையான ஞானம் கொண்டவர்கள் அத்தகைய ஞானம் இல்லாதவர்கள் என மனிதர்கள் தேவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் சகல லோகங்களில் உள்ள எண்ணிறந்த ஜீவகோடிகளும் சேர்ந்து நின்று துதித்து அதற்கும் மேலே அனைத்தையும் அறிந்தவனும் அனைவருக்கும் ஞானத்தை அளிப்பவனும் சர்வஜன் என்றும் சர்வசக்தன் என்றும் பெயர் பெற்றிருக்கின்ற அந்த எம்பெருமான் தானும் கூட நின்று தன்னையே துதித்தாலும் சர்வேஸ்வரனாகிய தன்னை துதிக்கும் அந்த புகழானது எங்கு சென்று முடியக்கூடும்? முடியாது என்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை குறித்து நீவீர் மட்டும் எப்படி துதிக்க முயல்கிறீர் என்று கேட்க அதற்கு விடையை அருளி செய்கிறார். சர்வரசகா என்று அனைத்து சுவைகளாகவும் தேனும் பாலும் வெல்லக்கட்டியும் அமிர்தமும் போன்று அனைத்து விதங்களிலும் ரசிக்கும்படியாக உள்ளதால் இந்த விஷயத்தை நாம் துணிந்து துதிக்க முற்படுவோம் என்று முயன்றேன் என்கிறார். இப்படி பகவத் விஷயமானது மிக இனிமையாகவும் அந்த இனிமையை நான் அனுபவிக்கும்படி எனக்கு காண்பித்து தந்த உபகாரத்தன்மை கொண்டவனாகவும் அவன் இருப்பதுதான் நான் மேல் விழுந்து துதிக்க காரணம் என்கிறார். ஆனால் உமக்கு துதிக்க சக்தி இல்லை என்றாலும் கூட இப்படி முயல்வீரோ என்றிட, இப்படிப்பட்ட அவனை துதிக்கவில்லை என்றால் உயிர் தரித்திருக்க மாட்டோம் என்று உள்ளவர்கள் அவனை துதித்தே தீர்வார்கள் அல்லவா? அதை போல் நானும் துதித்தேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே.